நாங்க வறுமையில வாழ்ந்தா கூட மன்னவனூர்ல கவுஞ்சில கைகாட்டியிலிருந்து அந்த ஏடிஎம்ஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய உங்களுக்கு நாங்களே சாப்பாடாக்கி கேரளத்து நண்பர்கள், தமிழக நண்பர்கள், படித்தவர்களை கொண்டு இருபுறம் இருக்கக்கூடிய செடி கொடிகளை அகற்றி கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து பொருளாதாரம் எங்களுக்கு இல்லை, இல்லாட்டினா அங்கிருந்து நாங்களே பண்ணிடுவோம். எங்களுக்கு மட்டும் பொருளாதாரம் இருக்குமானால் இந்த குண்டு குழிகள்ல நாங்களே சளிகளை கொட்டி வரக்கூடிய சுற்றுலாவர்களை வரவேற்க நாங்கள் தயாராகி விடுவோம். என்ன நிர்வாகம் நடக்கிறது? அது மாத்திரமல்ல, நேரத்தின் அருமை கருதி நான் முடிக்க விரும்புகிறேன். மன்னவனூர்ல சுற்றுச்சூழல் மையம் ஒன்று இயங்குகிறது, வனத்துறை கட்டுப்பாடு இயங்குகிறது. மன்னவனூர் கைகாட்டி பகுதியை கிராமமாக தத்தெடுத்திருக்கிறார்கள். என்ன நடக்கிறது? எத்தனை லட்சம் பண்டு வருகிறது? சரியா கக்கூஸ் கிடையாது. அந்த சுற்றுலா மையம் நாசமாக போய் கொண்டிருக்கிறது. ரோடு வசதி இல்ல, வனத்துறை செயல்படல, ரேஷன் கடை செயல்படல, குடிநீர் கிடையாது. பரப்பாறை திட்டம் என்னையா ஆச்சு? சந்தனப்பாறை என்ன ஆச்சு? ஒதுக்க இருபத்தி ரெண்டு லட்சம் என்ன ஆச்சு? இந்தா போடுங்க, அந்தா போடுங்க, ஞாயிற்றுக்கிழமை வந்துடும். இல்லாட்டினா நீங்க பஸ் மறிங்க. ஒரு பாஸ்டர் இப்படி செய்யலாமா? பாஸ்டருக்கு பசி எடுக்காதா? திமுக காரனுக்கு தாகம் எடுக்காதா? விசிக காரங்களுக்கு தாகம் எடுக்காதா? பொதுமக்களுக்கு தாகம் எடுக்காதா? என்ன நிர்வாகம் நடக்கிறது? அடுத்த எலெக்ஷனுக்காக நீங்க டிவியில போஸ்ட் கொடுக்கிறது, ஆங்காங்கே பட்டா தருகிறேன்னு சொல்லிட்டு மீடியாவுக்கு போஸ்ட் கொடுத்தாப்புல நீங்க வரவே முடியாது. இதன் மூலமா நாங்கள் எச்சரிக்கிறோம். கூட்டணி தர்மத்துக்காகத்தான் நாங்கள் நிற்கிறோமே ஒழிய ஒரு சத்திய வாக்குக்காக நாங்கள் இயங்குகிறோம், அதுல மாற்றம் கிடையாது. தொடர்ந்து ஜீவாதாரமான உரிமைகளை எங்களுக்கு பெற்றுத்தராவிட்டால் தொடர்ந்து மறியல் செய்வோம் என்பதை கேட்டுக்கொண்டு, ரேஷன் கடை எடுத்தா முறைகேடு, டாஸ்மார்க் எடுத்தா முறைகேடு, ரோட்டோரங்களில ஐயா நீங்க தான் ஒரு தொழிலை இந்த மேல்மலைகள்ல உருவாக்க மாட்டீங்க. விவசாயம் ஃபெயிலியர். அங்கங்க ஒரு சின்ன சின்ன டீ கடைகளை வச்சுக்கிட்டு சின்ன சின்ன ஹோட்டல் வச்சுட்டாவது பொழைச்சு போறையா, எங்களை விடுங்கயானாலும் விடவே மாட்டேங்க. இங்கே இருக்கக்கூடிய பழனி சட்டமன்ற தொகுதியிலே மேல்மலையிலே காணப்படக்கூடிய அநீதிகளை தட்டி கேட்க சுட்டி கேட்க நாங்கள் தயங்க மாட்டோம், போராடவும் தயங்க மாட்டோம் என்பதை சொல்லிக்கொண்டு உடனடியாக ஜீவாதாரமான அடிப்படை உரிமைகளை சீக்கிரமாக நிவர்த்தி செய்யாவிட்டால் மக்கள் சக்தியை திரட்டி போராடுவோம், போராடுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.